கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவஜனமே, இந்த நெகேமியாவை குறித்து முதலாம் பாகத்திலே தியானித்தோம். அந்த புஸ்தகத்தினுடைய காரியங்களை குறித்து இந்த இரண்டாம் பாகத்தையிலும் உங்களோடு கூட தியானிக்க விரும்புகிறேன். முதலாவது கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். எங்கள் அன்புள்ள பரம தகப்பனே, இந்த கர்த்தாவே, இந்த செய்தி ஆண்டவரே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாகவும் அடியானும் கற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவரே இந்த நேரத்திலே இந்த நெகேமியாவை குறித்து ஆண்டவரே நெகேமியாவினுடைய புஸ்தகம் வேதாகமத்திலே இருக்கிறது. அது எதற்கு இருக்கிறது, அதன் மூலமாய் நாங்கள் எதை எவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீரோ அவற்றை எங்களுக்கு வெளிப்படுத்தல் வேண்டும்படியாக என்னுடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். தகப்பனே, நீரே இந்த காணொலி காட்சியுடைய முடிவு வரைக்கும் ஆண்டவரே எங்களோ அடியானோடு இருந்து எதை ஆண்டவரை அடியான் பேச வேண்டும் என்பதை தந்தருள வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய சமூகத்தில் ஜெபித்து இந்த செய்திக்குள்ளாய் நான் கடந்து செல்லுகிறேன். தகப்பனே, நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். சகலமும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கடந்த காணொலியிலே நாம் பார்த்தோம் நெகேமியாவை குறித்து. அதை குறித்து தொடர்ந்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நெகேமியா பாருங்கள், எடுத்த உடனே அவன் போய் அந்த அரசனை சார்ந்து அரசா அரசா அரசரிடத்திலே என்னுடைய தேசம் இப்படியாய் பாழாய் கிடக்கிறது, நான் என் தேசத்திற்கு கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அங்கே வந்தவர்களிடத்தினுடைய அந்த செய்தி அறிந்த பின் அவன் உடனடியாக அரசனிடத்திலே சொல்லவில்லை. அதற்கு மாறாக அவன் தேவனிடத்திலே முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி செபித்ததன் விளைவாக தேவன் அவருடைய திட்டம், அவருடைய எண்ணங்களை எல்லாம் செயல்படுத்தும்படியாக அங்கே காரியங்களை அவனுக்கு செய்து கொடுத்தார். அந்த அர்த்தசாஸ்தாவினுடைய மனநிலை மாற்றப்பட்டது. இவன் நினைத்த வேலையெல்லாம் அவன் கொடுக்கும்படியாய் இவனிடத்திலே கடிதங்களை அதற்காக எழுதி கொடுத்தான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எசேக்கியா ராஜாவுக்கு அசிரியர்களாலே பெரிய தொல்லை வந்தது. ஆனால் இவன் என்ன செய்தான்? அவர்களுக்கு பயந்து தன்னுடைய மாகாண தன்னுடைய எருசலேமில் இருந்த பல அந்த பொண்ணு பொன் வெள்ளி போன்றவற்றை கொடுத்து சமாதானப்படுத்த பார்த்தான். தன்னுடைய ஆலயத்திலிருந்து தன்னுடைய அந்த கதவுகளிலே ஒட்டப்பட்டிருந்த அந்த பொன் தகடுகளை எல்லாம் எடுத்து அவன் கொடுத்து அவனை சமாதானப்படுத்தும்படியாக பார்த்தான். ஆனால் ஒரு நாள் வந்தது, அந்த அசிரியனுடைய படை எருசலேமை மறுபடியுமாய் வந்து முற்றுகை போட்டது. அப்போது இவனால் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை அவனுக்கு. அதனால் இவன் என்ன செய்தான்? ஆண்டவரின் இடத்திலே போய் சேர் போய் அமர்ந்து தன்னுடைய வஸ்திரங்களை எல்லாம் கிழித்து புழுதியிலே புரண்டு இவன் இரட்டை உடுத்தி கொண்டு அங்கு ஆலயத்திலே கர்த்தரிடத்திலே ஜெபித்தான். ஆனால் இந்த வேலையை எசேக்கியா முதலாவது செய்திருக்க வேண்டும். ஆனால் அவன் இவற்றையெல்லாம் செய்துவிட்டு இறுதியில் தன்னால் ஒன்றும் முடியாது, அது தேவன் ஒருவரால் மாத்திரம்தான் இது முடியும் என்று சொல்லி ஆலயத்திலே போய் ஜெபித்து அதை ஏசாயா தீர்க்கனிடத்திற்கு அதை அந்த காரியங்களை குறித்து சொன்னதாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? ஆனால் இந்த நெகேமியா பாருங்கள், இந்த காரியம் வந்தவுடனே நாம் எதற்கும் போய் ராஜாவிடத்திலே கேட்டு ஒரு ராஜாவிடத்தில் போய் இதற்கான அனுமதியை பெற வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்பவில்லை. அவன் முதலாவது தேவனிடத்தில் வைத்து இந்த காரியத்தை வைத்து ஜெபித்தான். அந்த ஜெபித்ததன் விளைவு பாருங்க, அவனுக்கு அது சாதகமாய் மாறி அந்த அலங்கத்தை கட்டும்படியாய் கர்த்தர் அவனை எருசலேமுக்கு கொண்டு போனார். பிரியமானவர்களே, இரண்டு ஜெபங்கள் கேட்கப்பட்டது. இது எதற்காய் தேவன் எழுதி வைத்திருப்பார் என்று சொல்லி நான் விரும்ப நான் நினைக்கிறேன் என்றால், இந்த காலத்தில் இருப்பவர்கள் அந்த ஜெபத்தை அப்படி எசேக்கியா மாதிரி முதலாவது நம்முடைய முயற்சிகளை எல்லாம் செய்து பார்த்துவிட்டு கடைசியில் தேவனிடத்தில் வந்து ஜெபிக்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்குள் வரக்கூடாது என்பதற்காக தேவன் இதை எழுதி வைத்திருக்கிறார் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நெகேமியாவை நெகேமியா ஒரு உணர்வுபூர்வமான மனிதர். மக்களுடைய மகிழ்ச்சியோடும் சோகத்தோடும் கலந்து வாழ்ந்தவர். அவர்கள் தேவனில் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என ஊக்கப்படுத்தியவர். அதே நேரத்தில் அவர்களை கண்டித்து திருத்தவும் தயங்கியதில்லை. பிரியமானவர்களே, நாம் எப்போதும் நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்களை நடத்துவோம் நடத்த வேண்டும். ஒருவேளை நம் குடும்பங்களிலே அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வருகிற பொழுது உடனடியாக நாம் அதை கடிந்து புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லி உங்கள் உங்களிடத்திலே பட்சமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்நூல் முழுவதும் தேவன் வித்தியாசமான முறையில் செயலாற்றுவதை நம்மால் காண முடியும். அற்புதங்கள் இல்லை, அதிசயங்கள் இல்லை, ஆனால் திட்டங்கள் வெற்றிகரமாக நிகழ்ந்து நிகழ்த்தப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் மீண்டும் பாவ வாழ்க்கையை நாடுபவர்களாக இருந்தார்கள் என்பதையும் இந்த நூல் வேதனையுடன் பதிவு செய்கிறது. பிரியமானவர்களே, எனவே நெகேமியாவின் வேலை மனிதர்களை கட்டி எழுப்புவதும் என்னும் சிந்தனைக்குள்ளும் சென்றது. பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையே பாலம் போடும் காலம் இது. வரலாற்று சுவாரஸ்யங்களையும் நெகேமியா எனும் மனிதரின் குணாதிசயங்களையும் இறைவன் மறைந்திருந்து ஆற்றும் செயல்களும் இந்த நூலை நமக்கு அர்த்தமுள்ள நூலாக்க மாற்றுகின்றன, நமக்கு சொல்லுகின்றன. ஒன்று, கர்த்தருக்கு பயந்த மனிதனாக இருந்தான் நெகேமியா. ஒரு விசுவாசிக்குரிய முக்கிய இலக்கணம் அவன் கர்த்தருக்கு பயந்த மனிதனாக இருப்பதுதான். வேதம் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. எருசலேமின் ஆலயத்தை சுற்றி இருக்கும் சுவர்கள் இன்னும் கட்டி முடிக்கப்படாமல் இருக்கிறது என்பதையும் அறிந்த நெகேமியா அதற்கு தானும் பொறுப்பு என்று உணர்ந்து அந்த செய்தியை கேட்ட உடனேயே கர்த்தருக்கு முன்பாக கண்ணீர் விட்டு அழுதான். இன்று கர்த்தருடைய சபை எப்படி இருந்தாலும் நமக்கென்று நினைக்கும் அநேகருக்கு மத்தியில் விசுவாசியான தன்னால் அப்படி இருக்க முடியாது என்று கர்த்தருடைய ஆலயத்தின் நிலைமையால் கர்த்தருடைய மகிமையை பாதிக்கப்பட்டு விட்டதாக கதறினான். கர்த்தருடைய சமூகத்துக்கு நேராய் தன் கண்களை ஏறெடுத்தான். முதலாவது தேவனை தேட வேண்டும், அப்பொழுதுதான் மற்றதெல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். நெகேமியா உலகத்து சுகங்களை எல்லாம் அரசனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்து அனுபவித்துக் கொண்டிருந்த போதும் கர்த்தருடைய ஆலயத்தில் மதில் சுவர்கள் கட்டி முடிக்கப்படவில்லை என்பதை அறிந்தும் உடல் பதறினான் நெகேமியா. அது கட்டி முடிக்கப்படாமல் இருப்பதற்கு தன்னுடைய மக்களும் தானும் காரணமாக இருக்கிறோம் என்று சொல்லி பாவ அறிக்கையிட்டு கர்த்தரின் மன்னிப்பை நாடினான் நெகேமியா. அது கட்டி முடிக்கப்பட்டு தன்னால் முடிந்ததெல்லாம் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் எடுத்து அதை நிறைவேற்ற உறுதி பூண்டான். நண்ப கர்த்தா பெரியவர்களே, அன்புள்ள தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயந்த விசுவாசியே, நம் ஆபீஸ் வேலைக்கும் குடும்பத்துக்கும் உலக காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய காரியங்கள் நிறைவேறாமல் இருப்பதற்கு நாம் காரணமாக இருந்து வருகிறோம் அல்லவா? கர்த்தருடைய ஊழியத்தில் தீவிர வாஞ்சையுள்ள விசுவாசியாக இருந்தான் நெகேமியா. ஆலய வேலைகளை துரிதமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் நெகேமியா எடுத்ததை அந்நூலிலே வாசிக்கிறோம். அரசனிடம் அனுமதி பெற்று ஆலய வேலைக்கு தேவையான அனைத்தையும் ஏற்பாடு செய்துவிட்டு எருசலேமுக்கு போய் உடனடியாய் வேலையை ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கிறான் நெகேமியா. நெகேமியா கடினமான ஒரு வேலையை செய்யும் பொறுப்பேற்றிருந்தான். நெகேமியா பல தொல்லைகளுக்கும் எதிர்ப்புகளுக்கும் மத்தியில் அந்த வேலையை செய்ய வேண்டியது. வெறும் ஊழிய ஆசை மட்டும் அந்த வேலையை முடிக்க துணை செய்யாது. அது கர்த்தருடைய வேலை என்று உணரவும் அதை செய்து முடிக்கும் வாஞ்சையும் தீவிரம் இருந்தால் மட்டுமே ஒரு மனிதனால் செய்ய முடியும். நெகேமியாவுக்கு அத்தகைய வாஞ்சையும் தீவிரமும் இருந்தது. ஆவியில் அனலுள்ள மனிதனாக கர்த்தருடைய ஆலய வேலைப்பாடுகளிலே ஈடுபட்டான் நெகேமியா. பிரியமானவர்களே, நாமும் ஆவியில் அனலுள்ளவர்களாக இருக்கிறோமா? கர்த்தருடைய காரியங்களை தீவிர வாஞ்சையோடு செய்கிறோமா என்று சொல்லி பார்க்க வேண்டும். ஊழியத்திற்கு தன்னுடைய சொந்த நலன்களை பலி கொடுக்க தயாராக இருந்தான் நெகேமியா. ஆலய பணிகளை பொறுப்பேற்று செய்ய எருசலேமுக்கு போவதற்கு முன்பு பல சுபக சுகபோகங்களையும் உயர் பதவிகளையும் நெகேமியா விட வேண்டியிருந்தது. பல துன்பங்களை சகித்து உலகத்தார் கண்ணில் உதவாக்கரையான வேலையாக தெரிந்தது. எதிரிகளால் எள்ளி நகையாடப்பட்டது. ஆலய வேலையிலே ஈடுபட வேண்டிய ஈடுபட்டு கர்த்தருடைய வேலை என்று வந்தவுடன் நெகேமியா தன்னுடைய சொந்த நலன்களெல்லாம் தள்ளி வைக்க தயங்கவில்லை. நான் ராஜாவுக்கு பானபாத்தனாக இருந்தேன், பல துன்பங்கள் வாழ்க்கையிலே எதிர்நோக்கும் தயாராக இருக்கிறேன். தம்மை வளர்த்துக் கொள்வதற்காகவும் தம் குடும்பத்தை நல்ல நிலை கொண்டு வருவதற்காகவும் ஊழியத்தில் ஈடுபட்டிருக்கும் அநேக பேர் இந்த நாட்களிலே உண்டு. நாட்களில் நெகேமியாவின் தன்னலற்ற விசுவாசத்தை பற்றி எண்ணி பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, நம் வேலைக்கும் குடும்பத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து சபை வேலைகளை செய்யாமல் இருந்தால் கர்த்தருடைய வேலைகள் தடைபட்டிருக்கும், தடைபடும். பிரியமானவர்களே, நாமும் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதினாலே நமக்கும் பங்கு உண்டு தேவ ஊழியங்களை செய்வதற்கு. தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த பூமியிலே ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறதற்கு காரணம் நாம் அவருடைய பிரதிநிதிகளாக இருக்கிறோம். நம்மை நாம் இந்த நாட்களிலே தேவனுடைய ஊழியங்களை ஏதாவது ஒரு வழியிலே செய்ய நாமக்கு நமக்கு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை நாம் எப்படியாவது ஏதாவது ஒரு வழியிலே செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர்தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவது பாகமாக இன்னொரு காணொளி காட்சியிலே உங்களோடு கூட அந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள வாஞ்சையாய் இருக்கிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆசீர்வதி இந்த நாள் வரை ஆசீர்வதித்த தேவன் இனிமேலும் வழி நடத்துவதற்கு போதுமான தேவன் நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.